வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன மோட்டோ விழாவுக்கு போகிறோம். இங்கேருந்து பக்கத்தில் ஒரு 35-40 கிலோமீட்டர் 45 கிலோமீட்டர் வரும். ஒரு சின்ன சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். கூட வந்து அண்ணன் வருது, வர்றேன்னாச்சு. சரின்னு கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ ஆல்ரெடி போய் 10 நாள் ஆகிப்போச்சு, டைம் கிடைக்கல. சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பாக்கி போகும்போதே சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க போகலாம்.
Get on my head. Get on my head. Get on my head. Get on my head. Get on my head.
Okay மக்களே, கிளம்பலாம். இப்போ நம்ம மதுரை காந்தி மியூசியத்துலேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நேராக அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம போன வீடியோவில் வந்துட்டு சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு போயிருந்தாச்சு. அது போட்டு ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. டைம் கிடைக்கல, வேலைக்கு போகிறதுனால அடுத்து எங்கிட்டும் போக முடியலை. அதனால தான் போட முடியாமல் போகுது. அதான் சரி ஒரு 10 நாளைக்கு மேலே ஆச்சு, என்றைக்காவது போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து இந்த கோயிலுக்கு போய் வீடியோ போடலாம் அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ மதுரை காந்தி மியூசியத்துலேருந்து நேராக கிளம்பி போயிட்டுருக்குறோம். இது வந்து ஒரு சிவன் கோயில். இப்போ நம்ம போகிறது பழங்காலத்து கோயில் தான். 13ஆம் நூற்றாண்டில் சுந்தரபாண்டிய மன்னரால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு வரலாறே இருக்குது இந்த கோயிலுக்கு. அகத்தியரை வச்சு ஒரு வரலாறே இருக்குது. போகும்போது அப்படியே ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மதுரையில் வெயில் பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் வெயிலுக்கு முன்னாடி போயிடுவோம்னு காலைல வெள்ளனை 7 மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. ஏன்னா இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் போயிட்டு மதியத்துக்குள்ளே வந்துட்டோம்னாக்கா வெயிலுக்கு தப்பிச்சிடலாமேன்னு கிளம்பியிருக்கோம். நானும் அண்ணனுமா போகிறோம். அண்ணன் வரேன்னுச்சு அப்படின்னு நானும் அண்ணனுமா போயிட்டுருக்கோம்.
வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எதுவும் தவறு இருந்தால் திருத்திக்கலாம். எனக்கு இந்த மைக்கும் இருந்தால் எனக்கு இன்னும் செட் ஆக மாட்டேங்குது. இப்போ கூட இந்த கேமரா வந்து கரெக்டாக இருக்கான்றது தெரியல எனக்கு. ரொம்ப கீழ் நோக்கி இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, போக போக தான் ஒன்றா செட் பண்ணணும் எப்படின்னு என்னன்னு. இப்போ வந்து நம்ம மதுரை டிஸ்ட்ரிக் கோர்ட்டை அதை தாண்டி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோவில் வந்து அகத்தீஸ்வரர் சிவன் கோயில். இதில் மூலவர் வந்து அகத்தீஸ்வரர் தான். தாயார் பாடகேஸ்வரி, பாடகவல்லி, தாயார் பாடகவல்லி. இந்த கோவிலுக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புராண வரலாறு. அது என்ன வரலாறுனாக்கா, கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் கல்யாணம் நடக்கும்போது அங்கே வட துருவம் வந்து கீழே டவுன் ஆயிடுச்சான், அவ்வளோ கூட்டம் வந்துருச்சான். அதனால் சிவன் என்ன பண்ணியிருக்காரு, அகத்தியரை கூப்பிட்டு நீ தென் துருவத்துக்கு போ, அப்போ இது சமமாயிரும்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு. அவர் அனுப்பிச்சி வைக்கவும் இவர் கிளம்பி வந்துட்டார் இங்கிட்டு தென் துருவத்துக்கு. வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் ஆல்ரெடி அங்கே சிவன்கிட்ட கேட்டிருக்காரு, நான் உங்களை கல்யாணத்தை பார்க்க முடியாதே, நான் இங்கிட்டு போனா அப்படின்னு. நீ போகிற இடத்துல வந்து என்னை நினச்சி தவம் பண்ணி நினச்சினாக்கா நான் உனக்கு திருமணத்தை கோலத்தில் காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் அப்படியே அங்கேருந்து வந்துட்டு இந்த மலைக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, சிவனுடைய கல்யாண கோலத்தை பார்க்கலாமே அப்படின்ட்டு குளிக்கிறதுக்காக, அது சின்ன குன்று தான், மலை குன்று, குளிக்கிறதுக்காக தண்ணியை தேடி இருக்கிறாரு. அவர் தண்ணி தேடுற இடத்துலையே அப்படியே வந்துட்டு சுனை உருவாகிருக்குது அந்த இடத்துல, ஊற்று. அப்போ அந்த தண்ணியிலேயே குளிச்சுட்டு பூஜை செஞ்சு தவம் இருக்கணும்ல அப்படின்னாக்கா அதுக்கு சிவன் லிங்கம் வேணும். இந்த லிங்கத்துக்கு என்ன பண்ணும்போது அந்த சுனை தண்ணியை எடுத்துகிட்டு ஒரு அங்கனக்குள்ளே இருக்கிற கல் மேலே தெளிச்சிருக்கிறாரு. அந்த கல் வந்து அப்படியே மெல்ட் ஆகிருக்கு. அப்படி கையாலேயே இதை லிங்கம் மாதிரி பிடிச்சிருக்காரு.
பிடிச்சிட்டு சிவனை வழிபட்டு சாமி கும்பிடுறது அவருக்கு சிவன் வந்து திருமண கோலத்தில் அங்கே காட்சி தந்துருந்துருக்காரு. சிவன் அங்கே திருமண கோலத்தில் காட்சி தர்றதுக்குன்றது அங்கே வந்துட்டு கைலாச இவர் நம்ம அகத்தீஸ்வரர்னு பேர் வந்துருந்துருக்காங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து கல்யாணம் வேண்டி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் கைகூடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி திருமண நாட்கள்லாம் கண்டிப்பாக அங்கே வந்து இது விசேஷமான நாட்கள், திருமண விசேஷ நாட்களில் கண்டிப்பாக அங்கே திருமணங்கள் நடக்குது. அந்த மாதிரி ஒரு பழமையான கோயில் தான் இது. அதுக்கப்புறம் வந்து அந்த மன்னர் கட்டியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சுந்தரபாண்டிய மன்னரால் கட்டப்பட்டதுன்றாங்க. இந்த தீர்த்தம் வந்து ஒரு அதிசயம் என்னன்னாக்கா, வற்றாத தீர்த்தமாக இன்றளவும் வந்து தண்ணி வந்து அது வத்துறதே இல்லை எப்பயுமே. இத்தனைக்கு மலை மேலே அந்த சின்ன மலை தான், அந்த குன்று மேலே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஓகே மக்களே, மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு. கீழே மலை அடிவாரத்துலேயே வந்துட்டு ஒரு ஃபுல்லாக சின்ன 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 குன்றுங்களாக தான் இருக்குது. பூரா கிரானைட்டு. இதையெல்லாம் வந்து இந்த கிரானைட்டை பூரா வந்து வெட்டி வெட்டி எடுத்துட்டானுங்க. நிறையா குன்றுகள் கிடையாது, காணா போச்சு. இப்போ இந்த சாமி மேலேயே கூட இடிக்கிறதுக்கு வந்துட்டு வெட்டி எடுக்க வந்துட்டாங்க. இந்த ஊர் மக்கள் பூரா சேர்ந்து போராடி அந்த டயத்தில் இருந்த IAS அதிகாரி சகாயம் அவர் முயற்சியில் தான் தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்த மக்களுக்கு தான் நன்றி சொல்லணும். கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்துருக்குறாங்க அந்த கோயிலை. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இதுக்கு குடமுழுக்குலாம் நடத்துனாங்க. அப்போ அந்த குடமுழுக்கு நடத்தும் போது தான் வந்துட்டு கருவறையில் இருக்கிற ஒரு ரகசிய அறை, பாதாள அறைன்றாங்க. அந்த அறையை திறக்கும்போது அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு 21 ஐட்டம் எடுத்திருக்காங்க. உள்ளேருந்து ஒரு 4-5 ஐம்பொன் சிலையும் சாமி சிலைங்களும் விளக்கு மணி இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் எடுத்துருக்குறாங்க.
உள்ளே போயிட்டு நான் இது பண்ணும்போது அவங்க அதை வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. அந்த இடத்தெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, மூலவரெல்லாம் வீடியோ.
வாங்க, எல்லோரும் வாங்க. கோயில் இருக்குது, நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது. காலைல 8 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க கோயிலை. 12 மணிக்குள்ளே மூடிடுவாங்க. திரும்ப ஈவினிங் வந்து 4 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்கும். இது சும்மா கடல் மட்டத்துலேருந்து ஒரு 226 அடி உயரம் அப்படின்றாங்க. அடி இல்லை, மீட்ரு. 226 மீட்ரு கடல் மட்டத்திலேருந்து உயரமாக இருக்குது. 14ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டதுன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த குடமுழுக்கு ரெடி பண்ண இடமெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. அந்த யாகமெல்லாம் வளர்த்துருப்பாங்கல்ல, இப்போ தான் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆயிருக்கும் முடிச்சு. அந்த யாகம் வளர்த்த இடமெல்லாம் இப்போ இந்த இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன கட்டடம் கட்டடமாக சுற்றிலையும் காடு தாங்க. ஒரு சின்ன ஊர் தான் அது. ஊர் பேரும் இதே தான், திருச்சுனைன்றாங்க, திருச்சுனை. கோவில் பேருக்கும் அதே தான், திருச்சுனை கோயிலுன்றாங்க. ஊர் பேரும் திருச்சுனை தான். மூலவர் வந்து அகத்தியர் வந்து ரெடி பண்ணதுனால அது அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க.